ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் மூன்றாவது கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொகுதிகளில் மேற்கொள்ளப்பட வேண்டிய முன்னேற்பாடுகள் குறித்து தேர்தல் ஆணையம் இன்று ஆய்வு செய்தது. மக்களவைக்கும் மாநில சட்டப்பேரவைகளுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதில் உறுதியுடன் உள்ளதாக பிஜேபி கூறியுள்ளது. ஷெட்யூல்டு வகுப்பினர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலனில் பிஜேபி அக்கறை செலுத்தவில்லை என்று காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. இந்தியாவும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸும் இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்த முடிவு செய்துள்ளன. I P L cricket போட்டியில் மும்பை அணிக்கு எதிரான ஆட்டத்தில் டாஸ் வென்ற லக்னோ அணி முதலில் பந்து வீச தீர்மானித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலில் மூன்றாவது கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொகுதிகளில் மேற்கொள்ளப்பட வேண்டிய முன்னேற்பாடுகள் குறித்து தேர்தல் ஆணையம் இன்று ஆய்வு செய்தது. தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆய்வுக் கூட்டத்தில் தேர்தல் ஆணையர்கள் திரு ஞானேஷ்குமார், திரு சுக்பீர் சிங் சாந்து ஆகியோர் பங்கேற்றனர். மூன்றாவது கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொகுதிகளில் பணியில் ஈடுபட்டுள்ள இருநூற்று அறுபத்தைந்து தேர்தல் பார்வையாளர்கள் இக்கூட்டத்தில் காணொலி வாயிலாக கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு அதிகாரிகள், பொது அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் செலவின பார்வையாளர்கள் பங்கேற்றதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மூன்றாவது கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொன்னூற்று ஐந்து தொகுதிகளில் பிரச்சாரம் நிறைவடைய இன்னும் ஐந்து நாட்களே உள்ளன. இந்நிலையில் அந்த தொகுதிகளில் அரசியல் கட்சித் தலைவர்களும் வேட்பாளர்களும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். மகாராஷ்டிர மாநிலம் லத்தூரில் இன்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசிய பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி, ஷெட்யூல்டு வகுப்பினர், பழங்குடியினர் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு தொடரும் என்று தெரிவித்தார். இந்த பிரிவினரைச் சேர்ந்த கோடிக்கணக்கான மக்களின் நலன்களை கருத்தில் கொண்டு கடந்த பத்து ஆண்டுகளாக ஏராளமான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இந்த சமூகங்களைச் சேர்ந்தவர்களின் நலன்களை காங்கிரஸ் கட்சி புறக்கணித்ததாக திரு நரேந்திர மோடி குற்றம் சாட்டினார். மத்திய பிரதேசத்தில் இன்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட பிஜேபி மூத்த தலைவர் திரு ராஜ்நாத் சிங், மக்களவைக்கும் மாநில சட்டப்பேரவைகளுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதில் தமது கட்சி உறுதியுடன் உள்ளதாக கூறினார். மீண்டும் பிஜேபி ஆட்சி அமைந்தால் இது தொடர்பாக உரிய திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் என்று அவர் தெரிவித்தார். பல்வேறு விஷயங்களில் காங்கிரஸ் கட்சியின் கொள்கைகள் தேசத்தின் நலன்களுக்கு எதிராகவே அமைந்துள்ளன என்று திரு ராஜ்நாத் சிங் குற்றம் சாட்டினார். சத்தீஸ்கரில் இன்று பிரச்சாரம் மேற்கொண்ட காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே, ஷெட்யூல்டு வகுப்பினர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலனில் பிஜேபி அக்கறை செலுத்தவில்லை என்று குற்றம் சாட்டினார். தற்போது நடைபெறும் தேர்தல் அரசியல் அமைப்பையும் ஜனநாயகத்தையும் பாதுகாப்பதற்கான தேர்தல் என்று அவர் கூறினார். ஏழை மக்களின் வருமானத்தை அதிகரிப்பது குறித்து பிஜேபி பேசி வருவதாகவும், ஆனால் பெரிய தொழிலதிபர்களின் வருமானம் மட்டுமே அதிகரித்துள்ளதாகவும் திரு மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்தார். மத்திய பிரதேச மாநிலம் பிந்தியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பேரணியில் பங்கேற்ற காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் பெண்கள் மற்றும் இளைஞர்களுக்கு நிதி உதவி வழங்கப்படும் என்று தெரிவித்தார். ஏழை எளிய மக்களின் நலன்களுக்கு எதிராக பிஜேபி செயல்படுகிறது என்று அவர் குற்றம் சாட்டினார். இதனிடையே ஐந்தாவது கட்ட தேர்தலுக்கு வேட்புமனுக்களை தாக்கல் செய்ய வரும் வெள்ளிக்கிழமை கடைசி நாளாகும். ஆறு மாநிலங்கள் மற்றும் இரண்டு யூனியன் பிரதேசங்களில் உள்ள நாற்பத்தொன்பது தொகுதிகளுக்கு ஐந்தாவது கட்டமாக அடுத்த மாதம் இருபதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இந்நிலையில் ஆறாவது கட்ட வாக்குப்பதிவுக்கான வேட்புமனு தாக்கல் வரும் திங்கட்கிழமை நிறைவடைகிறது. ஆறு மாநிலங்கள் மற்றும் தில்லியில் இடம்பெற்றுள்ள ஐம்பத்து ஏழு தொகுதிகளுக்கு அடுத்த மாதம் இருபத்தைந்தாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. மணிப்பூரில் அவுட்டர் மணிப்பூர் மக்களவைத் தொகுதிக்குட்பட்ட ஆறு வாக்குச்சாவடிகளில் இன்று மறு வாக்குப்பதிவு அமைதியாக நடைபெற்றது. முதல்கட்ட தகவலின்படி எண்பத்தொன்று புள்ளி ஒன்று ஆறு சதவீத வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. உக்ருல் மாவட்டத்தில் ஐந்து வாக்குச்சாவடிகளிலும் சேனாபதி மாவட்டத்தில் ஒரு வாக்குச்சாவடியிலும் இந்த வாக்குப்பதிவு நடைபெற்றது. பாலியல் குற்றச்சாட்டுகளை அடுத்து கர்நாடகாவின் ஹாசன் தொகுதி மக்களவை வேட்பாளர் திரு பிரஜ்வால் ரேவண்ணா மதச்சார்பற்ற ஜனதாதள கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட பெண் அளித்த புகாரின் அடிப்படையில் திரு பிரஜ்வால் ரேவண்ணா மீது சிறப்பு புலனாய்வுக் குழு விசாரணைக்கு மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் திரு பிரஜ்வால் ரேவண்ணா மீதான பாலியல் புகார் குறித்து கர்நாடக காவல்துறை தலைவர் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தேசிய மகளிர் ஆணையம் கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த விவகாரம் குறித்து தேசிய மகளிர் ஆணைய தலைவர் திருமதி ரேகா சர்மா கர்நாடக காவல்துறை தலைவருக்கு கடிதம் எழுதியுள்ளார். மூன்று நாட்களுக்குள் விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. இந்தியாவும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸும் இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்த முடிவு செய்துள்ளன. இந்தியா வந்துள்ள அந்நாட்டின் சர்வதேச ஒத்துழைப்புக்கான இணை அமைச்சர் ரீம் அல் ஹாஷிமி வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கரை இன்று புதுதில்லியில் சந்தித்து பேசினார். விரிவான உத்திசார் ஒத்துழைப்பை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்வது குறித்தும் மண்டல மற்றும் சர்வதேச விவகாரங்கள் குறித்தும் அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டதாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. முன்னதாக வெளியுறவுத்துறை செயலர் திரு வினய் குவாத்ராவையும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அமைச்சர் சந்தித்து பேசினார். சத்தீஸ்கரின் பிஜப்பூர் மாவட்டத்தில் பதினாறு மாவோயிஸ்டுகள் இன்று சரணடைந்தனர். பிஜப்பூர் காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் மத்திய ரிசர்வ் காவல்படை முன்னிலையில் அவர்கள் சரணடைந்ததாக அம்மாநில காவல்துறை கூறியுள்ளது. பல்வேறு வன்முறை சம்பவங்களில் தொடர்புடைய இவர்களை பிடிக்க தகவல் கொடுப்போருக்கு பதினாறு லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. சரணடைதல் மற்றும் மறுவாழ்வு கொள்கையை அம்மாநில அரசு அறிவித்ததை அடுத்து இவர்கள் சரணடைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதனிடையே சத்தீஸ்கர் மாநிலம் நாராயண்பூர் மாவட்டத்தில் பாதுகாப்புப் படையினருக்கும் மாவோயிஸ்டுகளுக்கும் இடையே நடைபெற்ற துப்பாக்கிச் சண்டையில் ஏழு மாவோயிஸ்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அபுஜ்மத் வனப்பகுதியில் மாவோயிஸ்டுகள் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து பாதுகாப்புப் படையினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது அவர்களை நோக்கி மாவோயிஸ்டுகள் துப்பாக்கியால் சுட்டனர். இதனையடுத்து பாதுகாப்புப் படையினர் திருப்பி சுட்டதில் இரண்டு பெண்கள் உட்பட ஏழு மாவோயிஸ்டுகள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்தியாவின் நிதி உதவியுடன் இலங்கையின் காங்கேசன்துறை துறைமுகத்தை சீரமைக்கும் திட்டத்திற்கு அந்நாட்டு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. ஏற்கனவே தாமதமாகி வந்த இந்த திட்டம் தற்போது செயல்படுத்தப்படுவதன் மூலம் இரு நாடுகளுக்கும் இடையேயான ஒத்துழைப்பு மேலும் அதிகரிக்கும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்த திட்டம் அறுபத்தொன்று புள்ளி ஐந்து மில்லியன் டாலர் செலவில் நிறைவேற்றப்படும் என இலங்கை அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் கடலூர் மாவட்டம் வடலூரில் வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்கும் பணிகளை நிறுத்தி வைப்பதாக தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான வழக்கு நீதிபதிகள் திரு மகாதேவன் மற்றும் திரு ஆதிகேசவலு ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது இது தொடர்பாக அமைக்கப்பட்டுள்ள நிபுணர் குழு அறிக்கை அளிக்கும் வரை கட்டுமானப் பணிகளை ஏன் நிறுத்தி வைக்கக்கூடாது என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். இதைத் தொடர்ந்து பணிகளை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அரசு தலைமை வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இதையடுத்து வழக்கு விசாரணையை அடுத்த மாதம் பத்தாம் தேதிக்கு நீதிபதிகள் ஒத்திவைத்தனர். I P L cricket போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் லக்னோ அணி மும்பை அணியை எதிர்கொள்கிறது. லக்னோவில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கவுள்ள இப்போட்டியில் டாஸ் வென்ற லக்னோ அணி முதலில் பந்து வீச தீர்மானித்துள்ளது. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. பதினைந்து பேர் இடம்பெற்றுள்ள இந்த அணியில் ரோஹித் சர்மா கேப்டனாகவும் ஹர்திக் பாண்டியா துணை கேப்டனாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளனர். ஜெய்ஸ்வால், விராட் கோலி, சூரியகுமார் யாதவ், ரிஷப் பந்த், சஞ்சு சாம்சன், சிவம் துபே, ரவீந்திர ஜடேஜா, அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ், யுஸ்வேந்திர சஹால், அர்ஷ்தீப் சிங், பும்ரா மற்றும் சிராஜ் ஆகியோர் அணியில் இடம்பெற்றுள்ள வீரர்களாவர். சுப்மன் கில், ரிங்கு சிங், கலீல் அகமது, ஆவேஷ்கான் ஆகியோர் மாற்று வீரர்களுக்கான பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். இப்போட்டிகள் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி தொடங்கி இருபத்தொன்பதாம் தேதி வரை அமெரிக்கா மற்றும் வெஸ்ட் இண்டீஸில் நடைபெறவுள்ளது. பங்களாதேஷ் அணிக்கு எதிரான இரண்டாவது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற நூற்று இருபது ரன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஷிலேட் நகரில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் முதலில் பேட் செய்த பங்களாதேஷ் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் நூற்று பத்தொன்பது ரன் எடுத்தது. நூற்று இருபது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஆடிவரும் இந்தியா சற்றுமுன் வரை ஐந்து புள்ளி இரண்டு ஓவரில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு நாற்பத்து ஏழு ரன் எடுத்துள்ளது. ஐந்து போட்டிகளை கொண்ட இந்த தொடரில் முதல் போட்டியில் இந்தியா வெற்றி பெற்று முன்னிலையில் உள்ளது. தேசிய மகளிர் ஹாக்கிப் போட்டி ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் இன்று தொடங்கியது. எட்டு மாநிலங்களைச் சேர்ந்த அணிகள் பங்கேற்கும் இப்போட்டி அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி வரை நடைபெறுகிறது. மேற்குவங்கம், ஒடிசா, பீகார் ஆகிய மாநிலங்களுக்கு உட்பட்ட சில பகுதிகளில் அடுத்த மாதம் இரண்டாம் தேதி வரை வெப்ப அலைக்கான சிவப்பு எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திர மாநிலங்களிலும் அடுத்த ஐந்து நாட்களுக்கு வெப்பநிலை அதிகரித்து காணப்படும் என அந்த மையம் கூறியுள்ளது. வடமேற்கு பகுதியில் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை உயரக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் மூன்றாவது கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொகுதிகளில் மேற்கொள்ளப்பட வேண்டிய முன்னேற்பாடுகள் குறித்து தேர்தல் ஆணையம் இன்று ஆய்வு செய்தது. மக்களவைக்கும் மாநில சட்டப்பேரவைகளுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதில் உறுதியுடன் உள்ளதாக பிஜேபி கூறியுள்ளது. ஷெட்யூல்டு வகுப்பினர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலனில் பிஜேபி அக்கறை செலுத்தவில்லை என்று காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. இந்தியாவும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸும் இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்த முடிவு செய்துள்ளன. I P L cricket போட்டியில் மும்பை அணிக்கு எதிரான ஆட்டத்தில் டாஸ் வென்ற லக்னோ அணி முதலில் பந்து வீச தீர்மானித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.